அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகரகுரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் இன்றைய தினம் செய்ய வேண்டிய மகாலட்சுமி பூஜையை பற்றி பார்ப்போம். ஒவ்வொரு அமாவாசை அன்றும் மகாலட்சுமி பூஜை மார்வாடிகள் செய்வாங்க. இது மார்வாடிகளினுடைய அற்புதமான மகாலட்சுமி தந்திர பூஜை. ஒவ்வொரு அமாவாசையும் நிறைய மகாலட்சுமி பூஜைகள் இருக்குது. அதில் ஒவ்வொரு அமாவாசையும் ஒவ்வொரு மகாலட்சுமி பூஜைகள் உங்களுக்கு சொல்வதாக ஒரு சங்கல்பம். அதில் முதல் அமாவாசை இன்றைய தினம் ஒரு பூஜையை சொல்கிறேன். இதை தொடர்ந்து ஒவ்வொரு அமாவாசையும் ஒவ்வொரு விதமான பூஜைகளை சொல்லலாம் அப்படின்னு இருக்கிறேன். அது தாயினுடைய பரிபூர்ண அனுகிரகம் கட்டாட்சம் இருந்தால் கண்டிப்பாக வீடியோக்கள் வரும். பொதுவாக பார்த்திங்கன்னா மார்வாடிகள் யாருமே பணத்திற்காக கஷ்டப்படவே மாட்டாங்க. ரொம்ப பணம் வச்சுருப்பாங்க. அதற்கு காரணம் என்ன அப்படின்னா, அவங்க வெளியில் எங்கேயும் போய் வேலை செய்ய மாட்டாங்க. 1 கோடி பேர் மார்வாடிகள் இருந்தால் அதில் ஒரு 100 பேர் தான் வெளியில் வேலை செய்வாங்க. அதுவும் ரேர் தான். அவங்க பிஸ்னஸ் தான் செய்வாங்க. அவங்களுக்கு தோத்தி ஃபங்க்ஷன் அப்படின்னு ஒன்று பண்ணுவாங்க. ஒரு 15 வயசில் அந்த மாதிரி பண்ணிவிட்டு அவங்களுடைய சுற்றத்தார்கள் எல்லாருமே அவங்களுக்கு காசு கொடுப்பாங்க. 1 லட்சம், 2 லட்சம், 50,000, 25,000 இந்த மாதிரி கொடுத்து அது எல்லாம் சேர்த்து வச்சு அவங்க ஒரு பிஸ்னஸை ஆரம்பிப்பாங்க. கொடுத்தவங்க எல்லாரும் இவங்களை விட மாட்டாங்க. இவங்களே அவங்களுக்கு பிஸ்னஸையும் தருவாங்க. அதே மாதிரி மார்வாடிகள் பார்த்திங்கன்னா சொந்த வீட்டில் இருக்க மாட்டாங்க. ஒரு 20,000 30,000 அப்படின்னா கூட வாடகை வீட்டில் தான் இருப்பாங்க. அதற்கு காரணம் என்ன அப்படின்னா, இப்போ 1 கோடி ரூபாய் போட்டு நம்ம வீடு கட்டிடுறோம் அப்படின்னா அதனுடைய வட்டியை அவங்க கணக்கு பண்ணுவாங்க. கணக்கு பண்ணால் கிட்டத்தட்ட அதுவே ஒரு 3-4 லட்சம் ஆகும். அதில் ஒரு 50,000 போட்டு நம்ம வாடகை கொடுத்துட்டா கூட அந்த 3.5 லட்சம் அவங்களுக்கு சேமிப்பாக இருக்கும். இப்படியெல்லாம் அவங்க கணக்கு போட்டு அவங்க வியாபாரம் செய்வாங்க. அது மட்டும் இல்லாமல் மார்வாடிகள் நியூக்ளியர் ஃபேமிலியாக இருக்க மாட்டாங்க. ஜாயின்ட் ஃபேமிலியாக தான் இருப்பாங்க. அண்ணன், தம்பி, அண்ணனுடைய மனைவி, தம்பியினுடைய மனைவி, குழந்தைகள் கூட அவங்களுக்கு 1 2 இருக்காது. நிறைய குழந்தைகள், மாமியார், மாமனார், இப்படி எல்லாரும் சேர்ந்து ஒரே வீட்லேயோ அல்லது கீழே மேலே இந்த மாதிரி, அதாவது ஜாயிண்ட்டாக தான் இருப்பாங்க. ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுக்க மாட்டாங்க. தீபாவளி அமாவாசை என்று நாம் மகாலட்சுமி பூஜையை பார்ப்போம். அப்போ நாம் என்ன பண்ணுவோம், மேக்ஸிமம் இந்த பட்டாசெல்லாம் வெடிச்சிட்டு தூங்கிடுவோம். ஆனால் அவங்க 12 மணிக்கு அமாவாசை பூஜை செஞ்சுட்டு 2-3 மணி வரைக்கும் பட்டாசுகள் வெடிப்பாங்க. ஏன்னா மகாலட்சுமி பூஜை செய்து முடித்த பிறகு தான் அவங்க இந்த பட்டாசுகளை வெடிப்பாங்க. அந்த மாதிரி தீபாவளி அமாவாசை மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு அமாவாசைக்கும் மகாலட்சுமி பூஜைகள் வந்து அவங்க செய்வாங்க. அதனால தான் அவங்களுக்கு ஸ்திரமாக மகாலட்சுமி தாயார் அவங்க வீட்டிலையே வந்து குடிக்கொண்டு இருப்பாங்க. அப்படி மகாலட்சுமி பூஜைகள் செய்யும்போது மகாலட்சுமி அஷ்டோத்திரத்தினால் அர்ச்சிப்பது மட்டும் இல்லாமல் நிறைய வாசனை நிறைந்த பொருட்களை வச்சு, குலால் இந்த மாதிரியான பொருட்கள் எல்லாத்தையும் வச்சு அவங்க வந்து மகாலட்சுமி பூஜையை வந்து செய்வாங்க. அந்த விதத்தில் நாம் இன்றைய தினம் மார்வாடிகள் செய்கின்ற மகாலட்சுமி பூஜையில் ஒன்றை வந்து இன்றைய தினம் பார்ப்போம். 27 கோமதி சக்கரம், 27 லக்ஷ்மி சோழியை வந்து எடுத்துக்கோங்க. நல்லா வந்து சுத்தப்படுத்திடுங்க. இன்றைய தினம் இரவு 12 மணிக்கு சுத்தப்படுத்திட்டு நிறைய காயின்ஸ் இருந்தால் எடுத்துக்கோங்க. அதாவது ஸ்டீல் காயின் கிடையாது. காசுகளை பார்த்தீங்கன்னா பித்தளை, செப்பு காயின்லாம் இருக்கும். அது பழசாக இருந்தால் கூட பரவாயில்ல, பழைய நாணயங்கள் அதெல்லாம் கூட நாம் வந்து ஒரு தட்டில் அழகாக அலங்காரம் செஞ்சுட்டு கோமதி சக்கரம் 27, லக்ஷ்மி சோழி வந்து 27, இந்த காசுகள் எல்லாம் அலங்காரம் செஞ்சு எல்லாத்துக்கும் அபிஷேகம் பண்ணி சந்தனம் குங்குமம் வச்சு ஒரு தட்டில் ஏற்பாடு பண்ணி ஒரு சிகப்பு துணி வச்சு அதற்கு மேலே இதெல்லாம் வச்சு மகாலட்சுமி தாயார்கிட்ட வச்சுட்டு நல்லா வாசனை வருகின்ற சந்தனம் வாசனை வருகின்ற ஊதுவத்தியை ஏற்றி வச்சுட்டு நெய் தீபம் ஏற்றி வச்சுட்டு அந்த நெய் தீபம் வந்து கிட்டத்தட்ட 1 மணி நேரமாவது எரியணும். அந்த மாதிரி ஏற்பாடு செஞ்சு வச்சுட்டு சர்க்கரை பொங்கல் நைவேத்தியத்திற்கு தயார் பண்ணிட்டு லக்ஷ்மி அஷ்டோத்திரத்தினால மகாலட்சுமி தாயாருக்கு அர்ச்சனை செய்யணும். இப்போ இந்த பூஜையெல்லாம் இரவு என்னால் செய்ய முடியாது அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 6 மணிக்கு மேலேயாச்சு இந்த பூஜையை செய்யுங்க. அதாவது மார்வாடிகள் வந்து இந்த நேரத்தை வந்து அவங்க விட மாட்டாங்க. 12 மணி ஒவ்வொரு அமாவாசையும் 12 மணிக்கு அவங்க மகாலட்சுமி பூஜையை வந்து செய்வாங்க. ஏன்னா மகாலட்சுமி தாயார் மற்றும் இந்த இயற்கை தான் நாம தான் இயற்கை. இயற்கையில் இருக்கின்ற தத்துவம் தான் நம் உடலுக்குள்ளேயும் இருக்குது. அப்போ ஒன்றோடு ஒன்று தொடர்புடையது தான். இந்த இரவு நேரம்தான் நிம்மதியான ஒரு நேரம். எந்த விதமான ஒரு பரபரப்பும் இருக்காது, வேலை எதுவும் இருக்காது, வேலைக்கு போகிறவங்க கூட வீட்டுக்கு வந்துடுவாங்க. இந்த மாதிரி இருக்கின்ற ஒரு சமயம் மகாலட்சுமி பிரசன்னமாகின்ற சமயம் அது. அந்த நேரத்தில் தான் அவங்க வந்து செய்வாங்க. அதனால் அந்த நேரத்தில் முடிஞ்சது அப்படின்னா ஒவ்வொரு அமாவாசைக்கும் 12 மணிக்கு இந்த பூஜையை வந்து ஒரு அரை மணி நேரம் செய்தால் போதுமானது, ஒரு கால் மணி நேரம் செய்தால் போதுமானது. செஞ்சு பாருங்க, ஒரு 3 அமாவாசை செஞ்சு பாருங்க. அதற்கு பிறகு உங்களுக்கு நடக்கின்ற மாற்றத்தை வச்சு நீங்களே வந்து கண்டிப்பாக விடாமல் இந்த மகாலட்சுமி பூஜையை செய்வீங்க. மகாலட்சுமி தாயாரினுடைய போற்றிகள் அல்லது அஷ்டோத்திரங்கள் சொல்லி அம்பாளுக்கு குங்குமத்தினால அர்ச்சனை செய்யுங்க. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் மகாலட்சுமி பூஜையை வந்து செய்வதை பார்த்துருப்போம். ஆனால் ஒவ்வொரு அமாவாசைக்கும் மகாலட்சுமி பூஜை வந்து செய்வது ரொம்பவே சிறப்பு. இன்றைய தினம் ஏன் இது சொல்கிறேன் அப்படின்னா, பத்மக யோகம் என்று சொல்லப்படுகின்ற ஒரு அலபியமான யோகம் என்பது இருக்கு. அதனால் இந்த ஒரு யோகத்தில் இந்த பூஜையை நாம் ஆரம்பம் செய்தோம் அப்படின்னா இது வந்து கூடுதலான பலனை நமக்கு கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதனால் இன்றைய தினம் இரவு 12 மணிக்கு இந்த பூஜையை வந்து செய்யும்போது கண்டிப்பாக நமக்கு எல்லாருக்குமே நல்ல பலன்கள் என்பது ஏற்படும். மகாலட்சுமி தாயாரினுடைய படம் விக்கிரகம் இருந்தால் நிறைய மலர்களால் அலங்காரம் செய்து வச்சுட்டு நீங்கள் வந்து இந்த பூஜையை செய்யுங்க. இதன் மூலமாக கண்டிப்பாக மகாலட்சுமி தாயாரினுடைய அனுகிரகம் கிடைக்கும். அப்போ வந்து சோழி இல்லை, கோமதி சக்கரம் 27 கிடையாது. நாங்கள் என்ன செய்வது அப்படின்னா, காயின் இருந்ததுன்னா அதையே 27 காயின் வச்சு அந்த காயினுக்கே மஞ்சள் குங்குமம் வச்சு நீங்கள் வந்து இன்றைய தினம் செய்யுங்க. வருகின்ற அமாவாசை என்று இந்த கோமதி சக்கரம் சோழி இதெல்லாம் ஏற்பாடு பண்ணி நீங்கள் வந்து செய்யுங்க. இதன் மூலமாக கூட, அதாவது நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு நாம் செய்யும்போது கண்டிப்பாக நல்ல பலன்கள் கிடைக்கும். காயின்ஸும் எங்களுக்கு பித்தனை காயின் இல்லை அப்படின்னா 27 மலர்களை வச்சு ஆவது நீங்கள் வந்து இந்த பூஜையை வந்து இன்றைய தினம் ஆரம்பம் செய்யுங்க. இதன் மூலமாக கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். அடுத்த அமாவாசையிலிருந்து சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். ஏன்னா அதாவது நமக்கு வந்து ஆடி மாதம் ஆரம்பமாகுது, வரலட்சுமி பூஜை மகாலட்சுமி பூஜைகளெல்லாம் ஆரம்பமாகின்ற சமயம். அதனால் அப்போ நாம் சொல்லலாம் அப்படின்னு இருந்தேன். சாதுர்மாசிய விரதம் கூட நமக்கு அப்போ ஆரம்பமாகும். தட்சிணாயன புண்ணிய காலம் அது, அப்போ சொல்லலாம்னு இருந்தேன். ஆனால் இது வந்து பத்மக யோகம் என்று சொல்லப்படுகின்ற ஒரு அலபிய யோகத்தில் வெள்ளிக்கிழமையில் வருவதனால முடிந்தவர்கள் இன்றைய தினம் செய்யுங்க, முடியாதவர்கள் அடுத்த அமாவாசை என்று மற்றும் ஒரு அற்புதமான வேற ஒரு பூஜையோடு இந்த பூஜையையும் வந்து சேர்த்து செய்யுங்க. அற்புதமான மற்றும் ஒரு புதிய பூஜை அடுத்த அமாவாசை என்று சொல்கிறேன். நன்றி, வணக்கம். மகா பெரியவா.